வணக்கம். நான் வந்து இப்போ மதுரை மாவட்டம் மேலக்கால்லேருந்து மதுரை ஆர்கானிக் வெஞ்சர்ஸ்லேருந்து ஆதித்யா கணேஷ் பேசுகிறேன். இங்கே வந்து நாங்கள் வந்து 7 ஏக்கரில் வந்து ஆர்கானிக் ஃபார்மிங், அதாவது அங்கக விவசாயம்னு வாங்க தமிழில், அது வந்து இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேஜராக நாங்கள் என்னோட அதிகப்படியான கிராப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தென்னை, எலுமிச்சை மற்றும் நெல்லி. இதை தவிர ஒவ்வொரு சீசனும் ஒவ்வொரு பருவ காலத்துலேயும் வந்து நாங்கள் வந்து மாப்பிள்ளை சம்பா, பாரம்பரிய நெல்லான மாப்பிள்ளை சம்பா, மிளகாய், தக்காளி, இது மாதிரி சில இதுங்களையும் போட்டு சில பயிர்களையும் விதைச்சிட்ருக்கோம். இங்கே வந்து இப்போ இங்கே இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தென்னந்தோப்புக்கு நழுகி ஊடு பயிராக இந்த வாழை வந்து விதைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து பல பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்னா தென்னை மரத்தில் வாழையை வந்து நம்ம ஊடு பயிராக போட்டோம்னா சாயிலில் வந்து, அதாச்சும் மண்ணில் வந்து நைட்ரஜன் சத்து வந்து அதிகமாகிறது. அதனால் என்ன ஆகும்னா அது வந்து மற்ற பயிர்களை, தென்னை மாதிரி மற்ற பயிர்களுக்கு ஊட்டச்சத்து அதிகமாக கிடைக்கிறது. அங்கே விவசாயம் பற்றி நிறைய பேருக்கு நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் சில பேருக்கு வந்து நீங்கள் வந்து நம்மாழ்வார் அவர்கள் பற்றி படிச்சிருப்பீங்க, ஃபுக்குவோக்கா அவர்களை பற்றி படிச்சிருப்பீங்க. இப்போ நாங்கள் வந்து அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட அவங்களோட வழிகாட்டுதலின் படி தான் முக்கால்வாசி நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களோட உரங்கள் எல்லாமே வந்து இயற்கை சார்ந்தது. முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு புழுக்கை, மாட்டு சாணம் இதெல்லாம் வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து எங்களுடைய உரங்களான பஞ்சகவ்யா இந்த மாதிரி சில உரங்கள் இதெல்லாம் வந்து நாங்களே தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். பூச்சிக்கொல்லி அதுக்கும் வந்து நாங்கள் வந்து மாட்டு கோமியம் உபயோகித்து, மாட்டு கோமியம், வேப்ப இலையெல்லாம் உபயோகித்து நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கக விவசாயத்தில் நிறைய பேர் எதிர்பார்க்கறது வந்து உடனடி பலன்கள். உடனடி பலன்கள் வந்து அங்கக விவசாயம் வரும், ஆனால் அதுக்கு வந்து சிறு சிறு காலதாமதமாகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மாப்பிள்ளை சம்பா வந்து ஒரு பாரம்பரிய நெல் வகை. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் பாரம்பரியமாக வந்து அவங்க வீட்டு கொல்லைகளிலோ அவங்க வச்சிருக்கிற நிலத்திலோ வச்சுருந்தாங்க. இப்போ அந்த மாப்பிள்ளை சம்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற இப்போ யூரியா இந்த மாதிரி சில ரசாயன இதில் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து உடனடி பலன் அப்படின்னு உடனடியாக 2 மாதத்துலேயே நம்ம வந்து விதைச்ச 2 மாதத்துலேயே நம்ம வந்து விளைச்சலை எதிர்பார்த்துடலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. பட் அது வந்து நம்ம போடும் போது நம்மளுடைய நிலத்துக்கு அது வந்து உபயோகமாக இருக்குமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி தான். நம்ம நிலம் வந்து இப்போ நம்ம ஒரு இது விதைச்சோம்னா அதுக்கு அடுத்த முறையும் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சொல்லப்போனால் அடுத்த தலைமுறை, அதற்கு அடுத்த தலைமுறையும் யூஸ் பண்ணுறதுக்கு இயற்கை விவசாயம் மூலமாக தான் அதை வந்து பண்ண முடியும். இதில் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விதைக்கும் போது பல விஷயங்கள் இந்த மாதிரி நிலத்தில் வந்து பல நுண்ணுயிர்கள் வந்து வேலை செய்கின்றது. இந்த நுண்ணுயிர்கள்லாம் சேர்ந்து வேலை செய்யும் போது நமக்கு வந்து அதிக விளைச்சல் கிடைக்கிறது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கால தாமதம் ஆகலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து 2 மாதத்தில் ரசாயன உரங்கள் உபயோகித்து நீங்கள் 2 மாதத்தில் எடுக்கிறது ப்ராபப்ளி இயற்கை விவசாயம் மூலமாக ஒரு 3 மாதம் 4 மாதம் கொஞ்சம் தாமதம் ஆகலாம். பட் அதன் மூலமாக வர ஈல்டும் சரி, அதாவது விளைச்சலும் சரி, அதுக்கு பிறகு வந்து நம்ம இந்த நிலத்திலேயே மற்ற, அதாவது இது திரும்பவும் மாப்பிள்ளை சம்பா தான் போட வேண்டும் என்றில்லை, மற்ற நெல் வகைகளையோ இல்லை மற்ற காய்கறிகளோ கூட நம்ம வந்து இங்கே விதைக்க முடியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை லயோலா கல்லூரியில் பிஎஸ்சி வந்து ஜுவாலஜி படிச்சிருந்தேன். அப்புறமேட்டு சென்னை ராமச்சந்திரா கல்லூரியில் வந்து பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் முதுகலை படித்தேன். எனக்கு வந்து இயற்கை விவசாயம் மேலே ஆர்வம் எப்படி வந்திருந்ததோட ஆப்பர்ச்சுனிட்டி தான் அது. அதாச்சும் எங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு இடம் கிடைத்தது, சரி இங்கே வந்து இப்படி செட்டில் ஆகி நாங்கள் இப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு முக்கியமான ரீசன் தான் அது. ஆர்வம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தினந்தோறும் நம்ம சாப்பிடுகிற சாப்பாடு, நம்ம தெரிஞ்சு கொண்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேயே விஷம் வந்து நிறையா கலந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாரும். ஸோ அதனால் வந்து நம்ம அட்லீஸ்ட் தற்சார்பு முறையில் நமக்காக மட்டுமாச்சு நம்ம வந்து நம்ம இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு ஒரு மோட்டிவ் எனக்கு இருந்துச்சு. சில வருஷங்களுக்கு முன்னாடி ஹிந்தி நடிகர் அமீர் கான் வந்து சத்தியமேவ ஜெயத்தேன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தார். அதில் வந்து இந்த மாதிரி இயற்கை விவசாயத்தோட மகிமை பற்றியும் ரசாயன விவசாயம் பண்ணுறதுனால மற்றவர்களுக்கு ஏற்பட பாதிப்பை பற்றியும் ஒரு எபிசோடு வந்துருந்துச்சு ஒரு நிகழ்ச்சியில். அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஹரியானாவில் ஒருத்தர் வந்து உருளைக்கிழங்கு விதைக்கும் விவசாயி, உருளைக்கிழங்கு விவசாயி. அவர் வந்து வெளியில் சந்தைக்கு அனுப்பும் பொருட்கள் அவரோட இதுக்கு வந்து ரசாயனம் போட்டு அனுப்புகிறாரு. அவரோட தற்சார்புக்கு வந்து இயற்கை விவசாயத்தில் இது பண்ணுறாரு. அதுதான் எனக்கு வந்து என்னை வந்து கொஞ்சம் யோசிக்க வச்சது. இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஏன் வந்து நமக்கான உலகத்தில் வந்து ஏன் வந்து நம்ம விஷம் இல்லாத உணவு ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்காயிருச்சு. அதனால் அந்த விஷயம் யோசிக்க வச்சது. அதனால் நான் வந்து இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் வந்திருந்தேன். இது தவிர தமிழ்நாட்டில் வந்து முன்னோடி இயற்கை விவசாயம் நம்மாழ்வார் ஐயா, அப்புறம் ஜப்பானில் வந்து ஃபுக்குவோக்கா அப்படிங்கிறவர் வந்து அவர் எழுதின ஒன் ஸ்ட்ரா ரெவல்யூஷன் அப்படிங்கிற ஒரு புக்கு, இதெல்லாம் வந்து நான் தேடி படித்தேன். அவங்களோட வேலைகள், அவங்களோட மெத்தட்ஸ், அவங்களோட எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படியெல்லாம் வந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக வந்து இங்கே வந்து இந்த பண்ணையை வந்து நிறுவி நடத்திக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாரம்பரிய நெல் வகையான மாப்பிள்ளை சம்பா. நாங்கள் மதுரம் ஆர்கானிக் வெஞ்சர்ஸில் வந்து கிட்டத்தட்ட 40 சென்ட்டுக்கு வந்து நான் மாப்பிள்ளை சம்பா விதைச்சிருக்கோம். இது வந்து இதோட விளைச்சல் வந்து இது வந்து அறுவடை செய்கிறது வந்து இன்னும் ஒரு 20 நாள் கிட்ட ஆகும். ஸோ நாங்கள் வந்து இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி சில இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் வந்து உரம் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து முக்கியமாக அந்த மாதிரி நெல் வகைகளில் வந்து நம்ம வந்து சில பேர் சொல்லுவாங்க, இங்கே அங்கக முறையில், அதாச்சும் ஆர்கானிக் முறையில் நம்ம விவசாயம் செய்யும் போது இந்த களையெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் நாங்கள் எங்களோட இதில் வந்து இந்த மாதிரி நெல் வகைகள் அட்லீஸ்ட் வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த களையை எடுக்கிறது எல்லாம் வந்து முக்கியமான ஒரு வேலையாக தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். மாப்பிள்ளை சம்பா வந்து இந்த வருடம் தான் நாங்கள் முத முறையாக போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி சாதாரண ஹைப்ரிட் வகையான அக்ஷயா அரிசி இதெல்லாம் வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்கோம் ஆர்கானிக் முறையில். ஈல்டு ஓரளவுக்கு வந்து விரைவாக கிடைக்காட்டினா கூட மகசூல் வந்து ஓரளவுக்கு அதாச்சும் நடைமுறையில் இருக்கிற ரசாயன விவசாயத்துலேருந்து மாறுபட்டு விளைச்சல் வந்து அதோட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் அதோட நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10-20 நாள் ஜாஸ்தி ஆகலாம். இல்லை சில சமயங்களில் ஒரு மாதம் 2 மாதம் கூட ஜாஸ்தி ஆகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் எதிர்பார்க்கறது என்னென்னா, இப்போ உர செலவு அது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விவசாய பிரச்சனை தான். இப்போ வந்து நம்ம ரசாயன உரம்லாம் வாங்கும் போது நம்ம வந்து அதிக காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. சில பேர் கடன் கொடுத்து வாங்குறாங்க. ஸோ இப்போ வந்து பாரம்பரிய விவசாயி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அதாச்சும் நம்ம முன்னோர்கள் நான் பற்றி பேசிகிட்டு இருக்கேன், அவங்களுக்கு வந்து பெரிய இந்த உர செலவெல்லாம் வந்து பெரிய இதுவாக இருந்ததில்லை. நான் வந்து ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி கூட நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இப்போ வந்து நம்ம இப்போ எங்கள் இதை எடுத்துட்டிங்கன்னா, எங்களோட ஃபார்ம் எடுத்துட்டிங்கனாலே இங்கே வந்து நாங்கள் 2 மாடுகள் வச்சுருக்கோம். அதன் மூலமாகவே நாங்கள் வந்து பஞ்சகவியா உபயோகிக்க முடியும். அவங்க பால் கறக்கிற மாடுகளாக இருக்கிறனால நாங்களாம் பஞ்சகவியாவை தயாரிக்க முடியுது. அந்த மாட்டின் கோமியத்தை எடுத்து நாங்கள் வந்து பூச்சிக்கொல்லியாக உபயோகிக்க முடியுது. உர செலவுகள் அதெல்லாம் வந்து கம்மியாயிடுது. அங்கே இதில் அதாச்சும் அங்கக விவசாயம் இயற்கை விவசாயத்தில் வந்து முக்கியமான இது என்னென்னா நிலத்தோட மலட்டுத்தன்மை வந்து கண்டிப்பாக அப்படியே சுத்தமாக இதாகிடுது, சப்ரஸ் ஆகிடுது. அதாச்சும் வந்து நிலம் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு இதுவும் நல்ல ஒரு புத்துயிரோட ஃபெர்டைல் சாயில்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி புத்துயிர் பெற்று நல்ல வளமான ஒரு இதுவாக மண்ணாக மாறிவிடுகிறது. இதன் மூலமாக இப்படி ஒன்று ஒன்று என்னென்னா எங்கள் நிலத்துல வந்து 2 கிணறுகள் இருக்கின்றன. ஊற்று தண்ணி மூலமாக 2 கிணறு இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து தண்ணி வந்து இப்போ சென்ற வருடம் 2018 வந்து 7 மாவட்டங்கள் வறட்சியான மாவட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க வடக்கு தமிழ்நாட்டில். ஆனால் வந்து தென் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மதுரை, தேனி, திண்டுக்கல் இந்த மாதிரி சில திருநெல்வேலி சில மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் மழை நன்றாகவே உள்ளது. கேரள வெள்ளத்தின் போதும் சரி, பிறகு வந்து கஜா புயல் அந்த பாதிப்பின் போதும் சரி, இங்கே சில திண்டுக்கல் மாவட்டம் சில இடங்களில் சில பாதிப்புகள் இருந்தாலும் இங்கே வந்து தண்ணியின் அளவு வந்து எங்கள் இடத்தை பொறுத்தவரை தண்ணியின் அளவு கணிசமாகவே இருந்தது. ஸோ இந்த வருடம் வந்து 2019 நாங்கள் வந்து பல பயிர்கள் வகைகளை வைத்து நாங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறது. இப்போ இந்த மரம் பார்த்தீங்கன்னா வந்து பட்டு போன மாதிரி தெரியுது. பட் ஆக்சுவலாக வந்து இது வந்து எப்படின்னு சொல்கிறதுனா, இப்போது நிலத்துல இருந்து போக வேண்டிய ஆட்டு புழுக்கை, மாட்டு சாணம், இதுலேருந்து மூலமாக வர சில கிருமிகள்லாம் இருக்கும். இந்த வேர்ம்ஸு, சில புழுக்கள்லாம் இருக்கும். அந்த புழுக்கள்லாம் என்ன பண்ணிடும், இந்த சில மாதிரி இந்த மரத்தோட இதில் வந்து வேர்லேயே ஏறி மரத்தை வந்து கொஞ்சம் பாழாக்கிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு எலுமிச்சை மரம் எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா இதை வந்து எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கிற இந்த இதெல்லாம் வந்து துத்தத்தெல்லாம் வெட்டிட்டு, இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் வெட்டிட்டு உள்ளே வந்து சில இது பண்ணலாம், அதை வச்சு சில ட்ரீட்மெண்ட் மாதிரி பண்ணலாம். நம்ம சாதாரணமாக வந்து வெளியிலேருந்து மருந்து வாங்கி பண்ணுவோம். இப்போ இயற்கை விவசாயம் அப்படின்னு வந்ததுனால நம்ம இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறது எல்லாத்தையும் வெட்டிட்டு இந்த சைடு இந்த இலைகள் திருப்பி உதிர்க்கிறது தான் வந்து இப்போ நம்ம பண்ண வேண்டிய வேலை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மரம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருந்தது. இப்போ இந்த மரத்தில் வந்து இப்போ இலைகள் வந்து துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா கூட இலைகள் எதுவும் உதிரல. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா இலைகளும் உதிர்ந்து கிடக்கும். இப்போ இந்த விஷயம் எப்படி நாங்கள் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரத்தின் கீழே நல்ல உரங்கள் ஃபஸ்ட்டு வைக்கணும். இதில் வந்து சில மைக்ரோ ஆர்கானிக் ஸ்ப்ரேக்கள் வந்து யூஸ் பண்ணணும். ஸ்ப்ரே மூலமாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த இலைகள்லாம் திரும்பி துளிர் வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வேர்லேருந்து சத்துக்கள் வந்து நல்லா ஈர்க்கபடியாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புழு ஒன்று வந்து இது பண்ணதுனால வேர் வந்து அவ்வளோ ஈஸியாக சத்துக்கள் எடுத்துக்காது. ஸோ அதனால் என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்படி இருந்துச்சு அப்படின்னா இருக்கிற எல்லா கலவையான விஷயங்களையும் சேர்த்து இந்த மாதிரி சில இதெல்லாம் இந்த ஸ்ப்ரே அந்த இது மாதிரிலாம் போட்டுட்டு நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு இந்த மாதிரி சில கலவைகளை போட்டுட்டு வேப்ப புண்ணாக்கு, மாட்டு கோமியம் இதெல்லாம் கலந்து இதில் மேலே கொண்டு போய் இன்னொரு வாட்டி ஸ்ப்ரே அடிக்க வேண்டும். அப்படி பார்த்தீங்கன்னா இருக்கிற இந்த புழு அந்த பூச்சிகள் அதெல்லாம் வந்து மாண்டு விடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இலைகள்லாம் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து துளிர் விட ஆரம்பிச்சிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்னந்தோப்புக்குள்ளே இருக்கோம். இது வந்து புதிதாக நட்டப்பட்ட தென்னை மரங்கள், அதாவது 4 வருடங்கள் முன்னாடி நட்டப்பட்ட தென்னை மரங்கள். எங்கள் பண்ணையில் நாங்கள் வந்து இதை இதில் வந்து இருக்கிறதுக்கு முன்னாடி 40-50 வருடங்கள் பழமையான தென்னை மரங்களும் உண்டு. நாங்கள் இங்கே வச்சுருக்கிறது வந்து இந்த புதுமையான தென்னை மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக வந்து வாழை போட்டிருக்கோம். வாழை வந்து பார்த்திங்கன்னா நிழலில் வளர்ந்தால் ஒன்றும் செழிப்பாகவும் ரொம்ப வலிமையாகவும் வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் தான். அது வந்து போட்டு இது மாதிரி வளர்க்கலாம்னு ஒரு ஆர்வம் தான். இப்போ நம்ம பார்க்குறது வந்து 50 சென்ட்டில் வந்து நாங்கள் வந்து மிளகா போட்டிருக்கோம். இது வந்து குண்டூர் வெரைட்டி மிளகா தான் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இது சீசனலாக ஒவ்வொரு பருவ காலத்துலேயும் ஒவ்வொரு இது வந்து மாறும். நாங்கள் வந்து இதில் வந்து கத்திரிக்காய் போட்டிருக்கோம், வெண்டைக்காய் போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம். ஸோ இது வந்து ஒவ்வொரு பருவ காலத்துலேயும் வந்து நம்ம மாற்றி மாற்றி இதை வந்து போட்டிருக்கோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சோலார் லைட் ட்ராப் வச்சுருக்கோம். அதாவது வந்து சூரிய சக்தி மூலம் இயங்குகிற ஒளி ட்ராப். அப்படின்னு ட்ராப்னு என்ன சொல்கிறதுனா பொறி, ஒளி பொறி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து காலையில் பூரா சூரிய சக்தி எடுத்து நைட்டு வந்து அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ்ன்னுவாங்க, அந்த லைட் மாதிரி எமிட் பண்ணும் அந்த லைட்டு. அந்த லைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பூச்சியும் வந்து அதில் வந்து மோதி கீழே இருக்கிற அந்த ட்ரேயில் வந்து உளுந்துரும். அந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா தண்ணியும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ண ஒரு கலவை இருக்கும். அதில் உளுந்ததுனால பூச்சிகள் வந்து அதில் எஸ்கேப் ஆக முடியாது, அதில் வந்து தப்பிச்சு வெளியே ஈஸியாக பறக்க முடியாது, அதுலேயே உளுந்து அது இறந்து விடும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈகோ ஃப்ரெண்ட்லி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு முறை நம்ம பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சாதாரண விவசாயி வந்து அது நிறையா வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள் அது மாதிரி வாங்குறதுல தான் நம்ம வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. இப்போ நாங்கள் வந்து எங்கள் இதில் வந்து இயற்கை விவசாயத்தின்படி வேப்பம் புண்ணாக்கு, மாட்டு கோமியம், எருக்கிலை, வேப்ப இலை இதெல்லாம் கலந்து ஒரு மிக்சர் மாதிரி பண்ணி அதில் வந்து ஒரு பூச்சிக்கொல்லி பண்ணுவோம். தவிர இந்த மாதிரி சோலார் லைட் ட்ராப் ஒரு 2-3 வச்சுருக்கோம். இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கிட்டு நாங்கள் வந்து இது பண்ணுவோம். இந்த இன்னொரு என்னென்னா சோலார் லைட் ட்ராப் இந்த வந்து இந்த ஒளி பொறி வந்து நாங்கள் வந்து எல்லா இதுக்கும் வச்சுருப்போம். வாழைக்கு வைப்போம், தென்னைக்கு வைப்போம், இந்த எலுமிச்சைக்கு வைப்போம், நெல்லிக்கு வைப்போம். இதில் வந்து இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா இப்போது இந்த வண்டு துளைப்பான் இந்த மாதிரி சில இந்த ரைனோசரஸ் பீட்டில் அதெல்லாம் வந்து இந்த தென்னையிலலாம் வந்து தாக்கும். இப்போ அதெல்லாம் வந்து என்ன பண்ணும், இந்த சோலார் இந்த ஒளிப்பொறியில் வந்து விழுந்து அது வந்து அதுவும் மாண்டு போகிறது. ஸோ இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து விவசாயிக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவு வந்து மிக கம்மியாயிடுது. அதே சமயம் வந்து நம்ம மண் வளத்தையும் வந்து எந்த ஒரு ரசாயனத்தையும் கலக்காமல் காப்பாற்றுறோம். ஸோ இது வந்து இப்போல்லாம் இது மாதிரி புது புது இன்னோவேஷன்ஸ், அதாச்சும் ஒவ்வொரு புது புது தொழில்நுட்பங்கள் மூலமாக வந்து விவசாயம் வந்து பெருகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட வந்து ஒரு தற்சார்பு பண்ணை, இன்டகிரேட்டட் பண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் அந்த மாதிரி ஒரு பண்ணை. எப்படி நாங்கள் வந்து இப்போது கோழி வளர்க்குறோம், ஆடு வளர்க்குறோம், மாடு கூட நம்ம தோட்டத்தில் இருக்குது. இதெல்லாம் வந்து இதுங்களோட ட்ராப்பிங்ஸ் இருக்குது இல்லையா, அதாச்சும் இதுங்களோட கழிவுகள், இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரசாயன முறையில் வந்து நிறையா கம்பெனிகள் வந்து உரமாக போட்டு யூரியா அப்படி இப்படிலாம் விற்கிறாங்க. ஒரு ஆய்வில் படித்த நம்ம கோழி மூலமாக வர இதுக்கு கழிவில் வந்து அதோட இந்த தன்மை யூரிக் ஆசிட் அண்ட் யூரியா தன்மை வந்து சாதாரண ஒரு இதோட பல மடங்கு ஜாஸ்தியாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் வந்து இப்போ இதெல்லாம் வந்து இந்த இப்போது செடி கொடிகள்லாம் இப்படியே தெரிஞ்சுக்கிட்டு அது வந்து ஃப்ரீ ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோழிகள்லாம் அப்படி திரியும் போது அதெல்லாம் வந்து செடிகளுக்கு இயற்கையாகவே ஒரு உரம் மாதிரி ஆகிவிடுது. ஸோ நமக்கு வந்து இதெல்லாம் வந்து இது பண்ணி நம்ம வந்து பிற்காலத்தில் நம்ம இந்த மண் வந்து நிறையா நுண்ணுயிர்கள், ஆக்சிஜன் இதெல்லாம் வந்து நிறையா ஃபிக்சேஷன், நைட்ரஜன் ஃபிக்சேஷன் இதுக்கெலாம் வந்து இந்த மாதிரி உயிர் பிராணிகள்லாம் வந்து உதவுகிறது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து நெல்லி மரம். கிட்டத்தட்ட வந்து 100 மரம் கிட்ட வச்சுருக்கோம் நம்ம பண்ணையில். அது வந்து இப்போ ஸ்பெஷலாக எதுவும் ஸ்பெசிஃபிக்காக எதுவும் பண்ண தேவையில்லை. நம்ம சாதாரணமாக பண்ணுற மாதிரி நெல்லிக்காய் வந்து எப்போவுமே 3 வருஷத்துக்கு பிறகு தான் வந்து காய்க்கவே ஆரம்பிக்கும். நாங்கள் வச்சு ஒரு 2.5 வருஷம் கிட்ட ஆகுது. ஸோ காய்க்கிற ஸ்டேஜ் கிட்டத்தட்ட வந்திருக்கு. 2-3 மரத்தில் காய்க்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் தென்னை பண்ணையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நிலத்துக்கு தேவையான இயற்கை உரங்களை நாங்களே தயாரிக்கிறோம். இதை பேர் வந்து என்ரிச் கம்போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மணல், நல்ல ஃபெர்டைலான மணல், அது இந்த ஆற்று படுக்கையிலலாம் இருக்கிற மணல் கொஞ்சோண்டு அள்ளிட்டு வந்துட்டு அதை கொஞ்சம் இப்படி ஒரு சின்ன நிலப்பரப்பில் போட்டுட்டு மாட்டு சாணம், மாட்டுக்குப்பை இது எல்லாத்தையும், ஆட்டுக்குப்பை எல்லாம் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து இது பண்ணிவிட்டு தயிரெல்லாம் போட்டு நல்லா சலிச்சு விட்டுட்டு மொதல் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூடோமோனாஸ், டைகோடர்மா விரிடி இந்த மாதிரி சில நிலத்துக்கு தேவையான முக்கிய நுண்ணுயிர்கள்லாம் வந்து இதில் கலந்துருவோம். அந்த மாதிரி மருந்துகள்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள்லேயே கிடைக்கும். இப்போ இதெல்லாம் கலந்துட்டு என்ன பண்ணுவோம்னா இதெல்லாம் வந்து இந்த உரத்தை எடுத்துட்டு ஒவ்வொரு இடத்துக்குலாம் வந்து போய் சேர்ந்து போய் போட்டுருவோம். இப்போ இந்த இதுக்கு வந்து இந்த உரம் வந்து எல்லாத்துக்குமே ஆன உரமாக மாறிவிடும். இப்போ நம்ம வாழைக்கு யூஸ் பண்ணலாம், தென்னைக்கு யூஸ் பண்ணலாம், எலுமிச்சைக்கு யூஸ் பண்ணலாம். இது மாதிரி எல்லாத்துக்குமான உரமாக வந்து இது வந்து மாறிவிடுது. என்னடா இது இந்த இடம் வந்து ஒரே குப்பையாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. இப்போ பக்கத்தில் நான் முன்னாடி காமிச்ச மாதிரி அதுதான் வந்து இயற்கை உரம் செஞ்ச இடம். இது வந்து நாங்கள் புதுசாக போடுற இடம். இதில் வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு பின்னாடி இது மாதிரி பக்கத்தில் இருக்கிற மாதிரியே மீண்டும் இதெல்லாம் இந்த இடத்தெல்லாம் சலிச்சுட்டு நல்லா மாட்டுக்குப்பை இதெல்லாம் போட்டுட்டு திரும்பியும் இந்த மாதிரி உரம் போடுறதுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முக்கியமான விஷயம் இயற்கை விவசாயத்தில் இந்த மாதிரி இந்த இயற்கையான குப்பைகள், அதாவது நம்ம சாப்பாட்டு கழிவு இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து சாப்பாட்டு கழிவு, நம்ம கீழே விழுகிற தென்னை மட்டை, இலைகள் இதெல்லாமே வந்து பிற்காலத்தில் உரமாக மாறக்கூடிய சக்தி வாய்ந்தவை. இதெல்லாம் வந்து நிறைய விவசாயிகள் அவங்களுக்கே வந்து தெரியாமல் இருக்கிறது. நம்ம வந்து பிளாஸ்டிக் கழிவுகளை மட்டும் இந்த நகர்த்திட்டு நம்ம டெய்லி உபயோகிக்கிற மற்ற கழிவுகள்லாம் வருது இல்லையா, நம்ம சாப்பாட்டு மூலமாக வர கழிவு இதெல்லாம் வந்து நம்ம வந்து திரும்பவும் நிலத்துக்கே செலுத்தினோம்னா அது வந்து மிகப்பெரிய பலன் கொடுக்குற உரமாக மாறிவிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் நிலத்துக்கு வந்து 2 முக்கியமான நீராதாரங்கள் இருக்குது. பின்னாடி ஒரு கிணறு பார்த்துருப்பீங்க, இது வந்து முன்னாடி இருக்கிற கிணறு. இதில் வந்து பண்ணால் வற்றாத ஊற்று தண்ணி, அதாச்சும் நம்ம நிலத்தடி நீரை அப்படியே ரீசைக்கிள் பண்ணிக்கிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப வந்து நம்ம வந்து இதில் போடுற தண்ணியை வந்து திரும்பவும் ஊற்று மாதிரி வந்து இதில் வந்து ஊறிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து சில மீன்களும் இருக்குது, கட்லா மீன்கள், இந்த மாதிரி விரால் மீன்கள் இதெல்லாம் வந்து இருக்குது இந்த கிணத்துல.